வியாபகாரிகமும் நமக்கு பிரச்சனையை தராது. நம்முடைய கற்பனை தான் நமக்கு பிரச்சனை தர்றது அப்படிங்கிறதுதான் நான் போக போக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது கண்டுபிடிக்க போற உண்மை. அதுல இருந்து நம்மள ஆப்ஜெக்டிவா மாற்ற, சப்ஜெக்டிவா இருக்கிற நாம எப்படி ஆப்ஜெக்டிவா மாறுறது, ஒரு மூணாம் மனுஷனா எப்படி விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கிறது, ஒதுங்கி நின்று எப்படி விஷயங்களை பார்க்கறது அப்படிங்கிற கலையை தான் நம்ம கத்துக்கணும். அதைத்தான் ஆர்ட் ஆஃப் லிவிங், வாழும் கலை அப்படின்னு சொல்லணும்னா சொல்லிக்கலாம். அதனால கவலை அப்படிங்கிறது நாம ஒரு பொருளை இழக்கிறதுனாலையும் வரலாம், இழந்தோன்னு கற்பனை பண்றதுனாலையும் வரலாம், ஒரு துன்பத்தை நாம அனுபவிக்கிறதுனாலையும் வரலாம், அனுபவிக்கிறதாக கற்பனை பண்றதுனாலையும் வரலாம். சில பேருக்கு எனக்கு நோய் இருக்குன்னு நினைப்பாங்க. எல்லா செக்கப்பும் பண்ணா அந்த அளவுக்கு நோயே இருக்காது, ஆனா அவங்க நோய் இருக்கு நோய் இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நாம ப்ரூடிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த மாதிரி மனப்போக்குக்கு நம்ம கவலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். சோகம் அப்படிங்கிறது சமஸ்கிருதத்துல சொல்றோம். துக்கம் அப்படிங்கிறது தமிழ்ல துன்பம் அப்படின்னு சொல்லுவோம்.